என்ன ஒரு அற்புதம் பார்த்தீங்கன்னா, உயிர் பிச்சை அளிக்கும் பள்ளுர் பிரத்தியங்கிரா. உயிர் போகும் தருணம் அரை மணி நேரத்துல உயிர் போகிறது. உடனே ஒரு தொலைபேசி அழைப்பு பிரத்தியங்கிரா, பள்ளூர் பிரத்தியங்கிரா தலைமை குருக்கு. உடனே ஒரு பிரார்த்தனை, ஒரு அர்ச்சனை. அரை மணி நேரத்தில் போகக்கூடிய உயிரானது பிரத்தியங்கிரா தேவியால் மீட்கப்பட்டு அடுத்த மாதமே வந்து இங்கே கோயிலே உயிருடன் இருந்து கொண்டு பூஜை செய்கின்றார்கள். ஐயாவே பார்த்தீங்கன்னா, மணிமுதலியார் குருசாமியே பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் முன்னாடி சொல்லுவாங்க, சிரோசிஸ் ஆஃப் லிவர்ன்னுவாங்க. என்னுடைய தந்தையை நான் வந்து அதில் தான் இழந்தேன். இத்தனைக்கும் அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, அவரும் முருகருடைய பக்தர் தான். அப்படி இருக்கின்ற நேரத்தில் இந்த பிரத்தியங்கிரா கோயிலில் இந்த குரு தலைமை குருவாக இருக்கின்ற மணிமுதலியார் அவர்களுக்கு நான் முப்பத்தி நாலு வருஷம் முன்னாடி, இன்னைக்கு அந்த ஐயாக்கு எழுபத்தி நாலு வயசு, நாற்பது வயசுலயே மிகப்பெரிய மருத்துவமனையில கூட கைவிடப்பட்டவராக இருந்தவர் இந்த பிரத்தியங்கிரா கோ தேவியை நம்பின உடனே அந்த தாயானவள் என்ன செய்தார்கள், இவருடைய உயிரை பிழைக்க வச்சிருக்காங்க. இன்றைக்கு முப்பத்தி நாலு வருஷம் இவரை உயிரோட வாழ வச்சிருக்காங்க. அந்த பிரத்தியங்கிரா தேவி உயிரை காப்பாற்றினார் என்பதை ஆதாரமாக கொண்டுதான் ஐயா இங்கே இந்த பிரத்தியங்கிரா கோயிலை கட்டிருக்காங்க. கருவறையில அம்மனை காண கண்கோடி வேணும். என்ன அழகு, என்ன அழகு, அவ்வளோ அழகா இருப்பாங்க கருவறையில இருக்கிற அம்மா. அதே போல பார்த்தீங்கன்னா இங்க நூத்தி எட்டு அடி இருக்காங்கல்ல சிற்பம், இங்க இங்க உள்ளேயும் சரி அங்க உற்சவ மூர்த்தி அலங்காரம் பண்ணுவாங்க அமாவாசை அன்னைக்கு. அழகுன்னா அழகு, அவ்வளோ அழகா இருக்கும். பிரத்தியங்கிரானாலே உக்கிர சொரூபிணின்னு நினைப்போம். ஆனா இங்க நூத்தி எட்டு பிரத்தியங்கிரா கோயில்ல ப- பள்ளூர்ல இருக்கின்ற பிரத்தியங்கிரா அம்பிகையை உக்கிர சொரூபிணியாக காட்சி இல்லாமல் நம்மளுடைய கண்ணை திறந்து நம்மளுடைய நோய்களை அகற்றுகின்ற பில்லி சூன்ய மந்திரம் மாந்திரங்களை அகற்றி நம்மளை வாழ்விக்கின்ற கருணாம்பிகை என்று சொல்லலாம். கருணை நிறைந்தவளாக காட்சியளிப்பவர் யார் என்று சொன்னால் நூத்தி எட்டு அடி பிரத்தியங்கிரா கோயில். எத்தனையோ பேரை, நானே நிறைய பேரை இந்த நிகம்பலா யாகத்துக்கு வந்து கலந்துக்க வச்சிருக்கேன். எவ்வளோ பில்லி சூனிய மந்திர மாந்திரிக கட்டெல்லாம் எடுத்துருவேன். எடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு ஃபைனல் டச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, மொத்தமே வெளியில வரணும். ஏன்னா அந்த கழிப்பெடுத்தோன்னு அந்த உடம்புல தொடரக்கூடாது. அப்படின்னும் போது இந்த கருமாரியம்மனை வேண்டிக்கிற மாதிரி, சமயபுரம் வேண்டிக்கிற மாதிரி இந்த பிரத்தியங்கிரா கிட்டையும் வரவேற்பேன். அவ்வளோதான், எல்லாமே சரியாயிடும். இந்த கோ கோயிலுக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் பாருங்களேன். முப்பத்தி நாலு வருஷம் உயிரோட இருக்காங்க. அதே மாதிரி அவர் சொன்னார் பாருங்க, லதா அம்மான்னு சொல்லிட்டு இந்த கிராமத்துல தான் இருக்காங்க. இந்த எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. அவங்களோட சேர்ந்த அத்தனை பேருமே கேன்சர்ல அந்த டிபார்ட்மெண்ட்ல இறந்துட்டாங்க அந்த வார்டுல. ஆனா இன்னி வரைக்கும் இவங்க உயிரோடு இருந்து மகனுக்குன்னா கல்யாணம் பண்ணி வாரிசு உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த கோயில்ல தான் அம்மா வந்து அம்மனுக்கு வந்து பணிவிடை செய்யறாங்க. அதனால உயிர் பிச்சை அளிப்பவள் யார் என்று சொன்னால் இந்த பிரத்தியங்கிரா. உயிர் பிச்சை கொடுப்பவள் யார் என்றால் இந்த பிரத்தியங்கிரா. ஒரு தொலைபேசி அழைப்பு போதும், பிரத்தியங்கிரா அம்மா உங்களுடைய பிரச்சனையை சரி செய்து விடுவாங்க. நீங்க கடல் கடந்து எங்க வேணா இருங்க, என்ன வித பிரச்சனை இருங்க. இதுல நான் அந்த நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரால் வந்துட்டே இருக்கும். நான் மற்ற எந்த யூடியூப் என்னுடைய டிவிலையும் பார்த்தீங்கன்னா எதுக்குமே இவ்வளோ ஸ்க்ராலிங் வராது. இது தொடர்ச்சியாக இந்த ஒரு அழைப்பு, தொலைபேசி அழைப்பு வரும். இது என்னுடைய நம்பர் கிடையாது, இந்த கோயிலுடைய நிர்வாகிகளுடைய இந்த எண். இங்கே தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள் சொன்னாலே போதும். நீங்கள் பணம் அமைச்சாதான் பூஜைன்றது கிடையாது. என்ன ஒரு பிரச்சனையா உடனே நீங்கள் தொலைபேசி அழைப்பில் கலந்துக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களால் எப்படி முடியுமோ கூகுள் பே மூலமாக இல்லாட்டி வேறு எந்த வழியில் உங்களுக்கு என்ன காணிக்கை கொடுக்கணும்னு தோணுதோ நீங்கள் செய்யுங்க. அம்மாவுடைய அற்புதம் பாருங்கள். எத்தனையோ உயிர் பிச்சை. கொரோனா காலகட்டத்தில் கூட இங்கே யாகத்துக்கு தேடி வருவாங்க. யாரும் வரக்கூடாதுன்னு தடுத்தா கூட மாஸ்கை போட்டுட்டு ஓடி வருவாங்க, எங்களுக்கு வேணும் அம்மன் வேணும் அப்படின்னு. அதே மாதிரி உயிர் போகிறவங்கெல்லாம் இங்கே வந்து பொழைச்சவங்க ரொம்ப அதிகம். அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வேண்டுவாங்க, இங்கே உயிர் பொழைச்சிட்டு கொரோனா முடிஞ்ச பிறகு இங்கே வந்து அம்மனை தரிசனம் பண்ணாங்க. பள்ளுர் பிரத்தியங்கிரா அப்படின்னு நினச்சிட்டு அம்மா என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி இந்த அம்மனுக்கிட்ட இருக்கவங்கக்கிட்ட சொல்லணும். எதுக்குமே ஒரு டிரான்ஸ்மிஷன் இருக்குல்ல, ஒரு ஒரு கரண்ட்டு பாசம்னா கூட ரெண்டு செப்பு கம்பி வேணும் இல்லையா? காப்பர் இருந்தால் தான் அந்த கரண்ட்டு வந்து நம்மளுக்கு பரவும், நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்ம பக்தர்களுக்கும் தெய்வத்துக்கும் ஒருவர் பாலம் தேவை, அந்த சக்தி அம்சமா தேவை. அப்படிதான் இந்த மணிமுதலியார் அவர்கள் குடும்பம், இவரோடு சேர்ந்து இரண்டு சகோதரர்கள், இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து இந்த கோயிலை கட்டி இழுத்து கொண்டு வருகிறார்கள், அந்த சக்தியை இழுத்து கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லை, இந்த மணிமுதலியாருடைய இரு சகோதரர்கள், அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பேர பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து இந்த கோயிலுடைய களப்பணிக்கு இறங்கியிருக்காங்க. ஆலய திருப்பணி வந்தது அவங்களுடைய ஆவேசமான ஒரு உழைப்பு. எதற்காக? பக்தர்கள் வேணும்னு. நீங்க அமாவாசை காலங்கள்னா பாத்தீங்கன்னா அத்தனை குடும்பமும் இங்கதான் இருக்கும். நம்ம எப்படியாவது நம்மளை நாடி வர மக்களை இந்த குடும்பம் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு எழுச்சி இந்த குடும்பத்தை சேர்ந்த மணிமுதலியார் அவர்களுடைய சகோதரருக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும். ஏனென்று சொன்னால் இந்த சக்தியினுடைய அம்சத்தை அவர்கள் பார்த்தவர்கள். இங்கே நாடி ஓடி வருகின்றவர்கள் மக்களுடைய நலன்களை விரும்பி செய்த பூஜைகள் அத்தனையுமே வெற்றி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்க, எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என்று மகாகவி பாரதியார் சொன்னது போல இங்கே பள்ளுர் பிரித்திங்கராவுடைய மணிமுதலியார் குடும்பத்தை நீங்கள் அணுகினாலே போதும், தொலைபேசியில உங்களோட பிரச்சனைக்கான முடிவானது இங்கே முடிக்கப்படும் அப்படின்றது தான் ரொம்ப ஐதீகம். அதுவும் ரொம்ப சிறப்பம்சம் சூலம் தான். எல்லாருக்குமே என்னை பற்றி தெரியும். ஏற்கனவே திருவண்ணாமலை கோயிலை பற்றியும் போட்டிருக்கேன், மகாவராகி டிவிலையும் அஸ்ட்ரோ உமன் தேர்ட் ஐலையும் என்னோட இரண்டு சேனல்களையும் போட்டிருக்கேன். நான் எங்கே உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் என்னால் சோல் டிராவல் பண்ண முடியாது. அவங்க எந்த மூலையில் இருக்கவங்களுக்கு யாராலையும் பல இடங்களெல்லாம் செலவு பண்ணி கட்டெடுத்தா கூட லக்ஷ்மி அம்மா கிட்ட வந்தால் அந்த எல்லா வித ஏவல் வில்லி சுண்ணி பேயோ எத்தனை தடைக்கட்டுகள் இறங்க முடியுது.
எப்படி அப்படின்னா, எப்படி என் மூலம் வந்து என்னை சூலம் காக்கின்றதோ அது போலதான் என்னோடு இருக்கின்ற அந்த சூல கருமாரி என்ன பண்ணுவாங்க, ஆதிசக்தி சூலமாக வந்து கடல் கடந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறாங்க. அதை நான் பிரத்யட்சமா பல பேர் சொல்லி தான் இந்த அதிச சக்தி தெரியும். இதை நான் திருவண்ணாமலை கூட சொல்லியிருக்கேன். அந்த கழிப்பு கூட எல்லாருக்கும் எடுத்து கொடுக்க மாட்டேன். அந்த உத்தரவு வந்தாதான் அது அந்த சூலத்தின் முன்னாடி திருவண்ணாமலைன்றது எவ்வளோ பெரிய ஒரு ஐதீக ஸ்தலம். அந்த பிடாரியம்மன் முன்னாடி இதோட தாத்பரியத்தை நான் உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறேன். அதே போலதான் இங்கேயும் ஒரு சூலம் உருவாகி இருக்கின்றது. நூத்தி எட்டு அடி என்பது ஒன்பது கோள்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், பன்னிரண்டு ராசிகளை ஒருங்கிணைத்து ஒரு ஜோதிடத்திற்கு உண்டாக ஜோதிட கோள்களுக்குரிய நூத்தி எட்டு எண்ணெய் கொண்டு நூத்தி அடி கொண்டு இருக்காங்க. அப்ப இன்னைக்கு வந்திருக்கேன் உள்ள பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி வராகியம்மா பார்த்துட்டு எங்க அம்மா பார்க்க வந்தேன். அம்மா இது மாதிரி ஒரு ஐம்பது கிலோல நான் வந்து சூலம் வந்து தயாராகி கொண்டிருக்கிறது, பிரதிக்ஷை பண்ண போறேன் அப்படின்னாரு. உங்களுடைய கருத்து என்னன்னாரு. நான் சொன்னேன், ஐயா நூத்தி எட்டு அடியில நீங்க வச்சிருக்கீங்க அம்மாவை, அதே போல நூத்தி எட்டு கிலோல வந்து நீங்க வைங்க. இந்த நவகிரக கோள்களாலையும் ராசிகளாலும் நட்சத்திரம் வருகின்ற அத்தனை பிரச்சனைக்கும் அந்த நூத்தி எட்டு கிலோ உள்ள அந்த சூலமானது கிரகித்து கொள்ளட்டும். நாடி தேடி ஓடி வருகின்ற மக்களுக்கெல்லாம் இந்த சூலமானது மிகப்பெரிய பாதுகாப்பாக இருந்து அவர்களை சுற்றி வரட்டும்னு இன்னைக்கு சொல்லியிருக்கேன். அதே போல ஐயா நூத்தி எட்டு கிலோலே செய்யறேன் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்பது அடி உயரத்துல நூத்தி எட்டு கிலோல இங்க ஒரு சூலம் உருவாகப்படுகின்றது. ஆன்மீக அன்பர்கள், பக்தர்கள், உங்களுக்கான ஒரு கோரிக்கை இது. இது வரைக்கும் லக்ஷ்மி அம்மா வந்து எனக்கு எந்த காணிக்கையும் வேண்டும் என்று கேட்டது கிடையாது. உங்களுக்கு தேவைப்படுகின்ற நேரத்துல உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த உம் சூலத்திற்கான பிரதிட்சை நடைபெறுகின்றது. உங்களால் இயன்ற காணிக்கையை இந்த கோயிலுடைய ஸ்தாபகருக்கு அனுப்புங்க. அப்படி அனுப்பும் பொழுது அதற்கான ஐஎஃப்எஸ் கோடுலேருந்து எல்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன். கூடவே மகாவராகி டிவின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய பேரு, நட்சத்திரம், ராசி, உங்களுடைய அட்ரஸ், இந்த தகவலையும் நீங்கள் வந்து மணி ஆர்டர் மூலமாக கூகுள் பேகுமோ அனுப்பும் போது அதற்கான மெசேஜ்லையும் உங்களை பற்றிய அத்தனை விஷயங்களையும் நீங்கள் தெரிவிச்சிங்க அப்படின்னு சொன்னால் மகாவராகி தேவி உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், ராசி, உங்களுடைய தொலைபேசி எண் மற்றும் உங்களுடைய விலாசம் சொன்னீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே இந்த சூலத்திற்காக பிரதீட்சைக்கான ஒரு காணிக்கை அனுப்புவர்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் ஐம்பது ரூபா கொடுத்தாலும் சரி, பத்து ரூபா கொடுத்தாலும் சரி, நூறு ரூபா கொடுத்தாலும் சரி, உங்களுக்கான அர்ச்சனை இங்கே நடைபெறும். அந்த நூற்றி எட்டு கிலோ உள்ள பிரித்திங்கிராவுடைய அம்மாவுடைய கருவறைக்கு முன்னாடி வைக்க போறாங்க. அதே மாதிரி நிகமலா யாகத்தினுடைய கலசத்திற்கு பின்னாக வைக்க போறாங்க. அத் எப்பப்பெல்லாம் அதோடைய சக்தியை உருவேற்றுறோமோ அதற்கான பங்குல நம்ம அடிக்கிறோம் போது அந்த அந்தோட சக்தியினுடைய காந்த அலைகளும் நமக்கு வரும். கோயிலுக்கு செய்வதுன்றது அருட்பணி. கும்பாபிஷேகம் இங்க நடக்க போகிறது, ராஜா கோபுரம் இங்க நடக்க போகிறது. அதே போல சமீபத்திய கோரிக்கை என்னன்னா சூலம் நடைபெறுகிறது. இன்னைக்கு தான் அதை அவங்க ஐம்பது கிலோவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நான் தான் நூற்றி எட்டு கிலோன்னு சொல்லியிருக்கேன். அதால் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பிரச்சனையோ உங்களுடைய பிரச்சனைகளை எழுதி அதற்கான கா உங்களுக்கு தோன்றிய காணிக்கை சூலத்திற்காக சூல காணிக்கை என்று போட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எழுதி பெயர், நட்சத்திரம், ராசியுடன் உங்கள் தொலைபேசி அழைப்புடன் கூகுள் பேல உங்களுடைய அட்ரஸுடன் நீங்கள் உங்களுடைய முகவரியுடன் உங்களுக்கான அத்தனை நீங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான பிரசாதம் உங்களை தேடி வரும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எப்பொழுதும் இந்த கோயிலை நம்பி வாங்க. நீங்கள் கோயிலே மூடி இருக்காது, மூடி இருந்தால் கூட அங்கே இருக்க போர்டில் நீங்கள் தொலைபேசி கொடுத்தா போது அவங்க குடும்பத்தை ஐயாவோட சேர்ந்து சகோதரர்கள், அவர்கள் பேர பிள்ளைகள் எல்லாருமே இணைஞ்சிருக்காங்க. யாராவது வந்து உங்களுக்கு வந்து பூஜை செய்து திருஷ்டி கழிப்பு எடுக்காம உங்களை அனுப்ப மாட்டாங்க. அவ்வளோ பெரிய சிறப்பம்சம் இந்த கோயில். இங்கே இருக்க ஒவ்வொரு ஜீவன்களும் மணிமுதலியார் குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சகோதரர்கள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், எல்லா ஜீவன்களுமே நாம் ஜீவிக்கிறதுக்காக காத்திருக்கிறார்கள். உயிர் பிச்சை அளிக்கின்ற பிரத்தியங்கிரா அப்படின்னா பள்ளுர் பிரத்தியங்கிரா என்றால் அது மிகையாகாது. உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்வதற்கு வந்து அம்மா காத்திருக்காங்க. வருகின்ற ஜூலை ஐந்தாம் தேதி அமாவாசை நிகம்பலா யாகம் நடக்கின்றது. ராவணனுடைய மகன் இந்திரஜித் அவங்க வந்து ராமரை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இந்த நிகம்பலா யாகத்தை நடத்துறாங்க. நிகம்பலா யாகத்தை நடத்தினவங்க யாருமே தோற்றதா சரித்திரம் கிடையாது. இது லக்ஷ்மணன் மூலமாக தான் இது தடுக்கப்பட்டு நம்ம அவங்க வந்து ராமதாரசு ஜெயிச்சிருக்காங்க. இந்த நிகம்பலா யாகம் மட்டும் முழுமையாக நடைபெற்றிருந்தால் ராவணை யாருமே வீழ்த்திருக்க முடியாது. அப்பேற்பட்ட சிறப்பம்சம் இந்த நிகம்பலா யாகம். அந்த நிகம்பலா யாகம் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை இங்கே நடைபெறுகின்றது. அனைவரும் உங்களிடம் காசு இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு பேருந்து பிடிச்சிட்டு வந்து இங்கே கலந்துக்கோங்க. உங்களோட வாழ்க்கை ஒவ்வொரு அமாவாசையிலும் மாறிக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய முகத்தினுடைய பொலிவு கூட மாறி இருப்பது இந்த நிகம்பலா யாகத்தின் மூலம் நீங்க நீங்க வந்து உணர முடியும். அனைவரும் பள்ளூர் பிரித்திங்கராவை நாடி ஓடி வாருங்கள். பள்ளூர் பிரித்திங்கராவை நினைத்து கொண்டு ஓம் பக்ஷ ஜுவாலி ஜிக்வே கராலே தம்ஸ்ரே பிரித்திங்கரே ஷம் கிரீம் ஹூம் பட் ஸ்வாஹா இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டே இருங்க. அம்மா உங்களுடைய அருளையும் கடாட்சத்தையும் இந்த பள்ளூர் பிரத்தியங்கிரா உங்களை கொடுப்பாங்க. கண்ணோடு கண்ணாக அந்த அம்மா இருந்து கொண்டு கண்ணீரை கழிக்கின்ற அந்த பிரித்தியங்கிராவை நாடி ஓடி வாருங்க. ஒவ்வொரு பஞ்சமிக்கு நம்ம வராகி பக்தர்கள் வந்து பள்ளூர் வராகி அம்மா நாடி வரோம். அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ளுக்குள்ள கிராமத்துக்குள்ளதான் இந்த நூத்தி எட்டு பிரத்தியங்கிரா கோயில் இருக்கின்றது. அனைவரும் வாருங்கள், அம்பிகை பாதத்தை சரண் புகுங்கள். ஓம் சக்தி, ஜெய் பிரித்தியங்கரே.